ஈஷா மையம் கோயம்புத்தூரில் ஈஷா மையம் அப்படின்னு இருக்குது. அங்கே வந்து மிகப்பெரிய சிலை, ஈஸ்வரனின் சிலை, மிகப்பெரிய சிலை இருக்குது. அந்த ஆசிரமத்தை வந்து ஜக்கி வாசுதேவங்கிறவர் நடத்துகிறார். நடத்தினா என்ன ஆயிடுச்சு, அந்த ஆசிரமம் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருச்சு. உலகம் முழுவதும் வந்து கோடிக்கணக்கான பேர் அந்த ஆசிரமத்தில் பக்தர்களாக பதிவு செஞ்சுட்டாங்க. பல நூற்றுக்கணக்கான கோடி வந்து பக்தர்கள் அங்கே இருக்காங்க. இதில் இந்தியாவில் சொல்ல உலகம் முழுவதும் இந்தியாவிலேயும் பல கோடி பக்தர்கள் இருக்காங்க. அவங்க நன்கொடையை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நினைத்த காரியமெல்லாம் நடந்த உடனே நன்கொடையில் வந்து கோடிக்கணக்கான சொத்து ஆசிரமத்துக்கு வந்து விட்டது. இப்போ இந்த ஆசிரமத்தில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பக்தர்கள் போகிறாங்க. அங்கே வந்து தியானம் சொல்லி கொடுக்குறாங்க, அதை போய் கற்றுக்கிட்டு வராங்க. யோகாசனம், உடல் நலம் வர்றதுக்கான பயிற்சிகளை சொல்லிக் கொடுக்குறாங்க, அதை போய் கற்றுக்கிட்டு வராங்க. அங்கேயே தங்கி இருக்காங்க சில பேர். அதில் கல்யாணம் ஆனவர்களும் உண்டு. அவங்கேயே தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு அங்கே வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அங்கேயே இது பண்ணி அவங்க தினமும் ப்ரே பண்ணுறாங்க, கடவுளை வணங்குகிறார்கள், தியானம் செய்கிறாங்க. இது மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ அதில் 2 பெண்கள் வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்க வந்துக்கிட்டு கல்யாணம் ஆகாமல் அப்படியே இருக்காங்க. அவருடைய தந்தை, அவங்க அந்த 2 பெண்களுடைய தந்தை, அவர் வந்து வழக்கு போட்டார். அவர் 8 வருடமாக வழக்கு போட்டிருக்கார். ஒரு தந்தையாக அவர் மேலே தப்பு இல்லை. 2 பெண்களும் வந்து கல்யாணம் பண்ணாமல் அங்கே போய் இருந்துட்டால் யாருக்குமே கவலையாக இருக்கும். அதனால் அவங்க தந்தை வந்து ஹேபியஸ் கார்பஸ், ஆட்கொணர்வு மனு. ஆட்கொணர்வு மனுன்னா ஞாபகம் இருக்குல்ல, இந்த செந்தில் பாலாஜிக்கு போட்டு அடிச்சாங்கல்ல stalin 1 கோடி ரூபா, அதெல்லாம் அந்த ஆட்கொணர்வு மனு போட்டாங்க. போட்டோடனே 2 ஜட்ஜுங்க இருப்பாங்க அதில் பெஞ்ச். அவங்க என்ன பண்ணுறாங்க, கூப்பிட்டு தந்தைகிட்ட கேட்குறாங்க, உங்கள் பிரச்சனை என்ன? ஐயா, 2 பொண்ணுங்களாம் இங்கே போய் சேர்ந்துட்டாங்க, அதனால் அவங்கள வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டாங்க. சரி, அந்த 2 பெண்களையும் கோர்ட்லேருந்து கூப்பிட்டாங்க, சம்மன் அனுப்பி. 2 பெண்களும் வந்தாங்க. ஏன் நீங்கள் அங்கே போய் சேர்ந்துட்டீங்க திருமணம் பண்ணாமங்கும்போது, அது எங்களுடைய சொந்த விருப்பம், எங்களுக்கு திருமணத்தில் நாட்டம் இல்லை, அதனால தான் அங்கே போயிட்டோம். 8 வருஷமாக எங்கள் அப்பா கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கார், எங்களை யாரும் வற்புறுத்தவும் இல்லை, கட்டாயப்படுத்தவும் இல்லை, நாங்களாக விரும்பி தான் அங்கே போய் தங்கியிருக்கோம், எங்களுக்கு மன வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஹைகோர்ட் என்ன பண்ண முடியும்? டிஸ்மிஸ் தான் பண்ண முடியும். ஆனால் ஹைகோர்ட்டு டிஸ்மிஸ் பண்ணாமல் ஒரு தப்பான கேள்வியை கேட்டாங்க. அது ஜட்ஜுங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கணும்ல. தீர்ப்பு கொடுக்குறீங்கன்னா அந்த தீர்ப்பை ஒரு நாள் தள்ளி போட்டு ஈஷாவதை பற்றி சில இதை சொல்லணும். என்னென்னா, சில விஷயத்தை கேட்டுக்கணும்ல. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஜக்கி வாசுதேவ் அவருக்கு ஒரு பெண் இருக்குது, அந்த பெண்ணுக்கு திருமணம் பண்ணிட்டாங்க.
கோர்ட்டில் என்ன கேட்குறாங்க? உங்கள் பொண்ணை மட்டும் திருமணம் பண்ணிக்கிறீங்களே, மற்றவங்கெல்லாம் சன்னியாசியாக போகணுமான்னு கேட்குறாங்க. இந்த கேள்வியை கேட்குறதுக்கு முன்னாடி ஹைகோர்ட் ஜட்ஜுங்க ரெண்டு பேரும் அந்த ஈஷா மையத்தை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டு பேச வேணாமா? எப்படி ஒரு தப்பான கேள்வியை கேட்குறீங்க? அந்த மையத்தில், ஈஷா மையத்தில் யாருமே சன்னியாசியாக போகணும்னு வற்புறுத்தவே இல்லை. அதை புரிஞ்சுக்கோங்க. அங்கே இருப்பவர்கள் வந்து பக்திக்காக வராங்க. சில பேர் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புகிறாங்க. கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய லிங்க பைரவி அப்படிங்கிறதுல அவங்களே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நிறைய பேர் அங்கே போய் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இப்போ ஜக்கி வாசுதேவை பார்த்தீங்கன்னா அவரே திருமணமானவர். அது சன்னியாசத்தை பற்றி பண்ணணுன்னே அவர் சொல்லலை. விருப்பமுடையவர்கள் பண்ணலாம். நியாயமாக பார்த்தா அங்கே போனால் சன்னியாசி ஆகிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் சன்னியாசத்தை பற்றி விரும்புனீங்கன்னா நிறைய டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க, வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி போதிப்பாங்க. கடைசி வரை இல்லை எனக்கு வாழ்க்கையில் சன்னியாசம் தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் தான் கடைசியில் சன்னியாசியாக ஏற்றுக்குவாங்க. அதனால் இங்கே திருமணத்தை விரும்புகிறவங்களுக்கு அங்கேயே திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆக சன்னியாசத்தை அவங்க யார் மேலேயும் திணிக்கலை, அது அவர்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுதான் அங்கே நடக்குது. அப்போ அது உன் பொண்ணுக்கு மட்டும் ஏன் கல்யாணம் பண்ணி வச்சான்னா அவங்க பொண்ணையும் அவங்க வற்புறுத்த மாட்டார். அவங்க சன்னியாசம் விரும்பினா தான் சன்னியாசம் போகணும். அவங்க இல்லை நான் கல்யாணம் பண்ணிக்கன்னா அவர் தடுக்க மாட்டார், சாதாரண பக்தர்களை கூட தடுக்க மாட்டார் அப்படின்னு அவர் பொண்ணை போய் எப்படி தடுப்பார்? இந்த ஜட்ஜுங்க கேள்வி கேட்குறவங்க இதை பார்த்து முதல்ல தெரிஞ்சுக்க வேணாமா? சன்னியாசத்தை வந்து புகுத்துவதில்லை அங்கே ஈஷா. அதில் நான் அவங்களை அவர் ஜக்கி வாசுதேவுக்கு நான் ஒன்றும் பக்தர் இல்லை, அவரை நான் கும்பிட்றவன் இல்லை, ஒரு தனி மனிதனாக இருந்து மனசாட்சியோட பேசுகிறேன். அங்கே அது மாதிரி வற்புறுத்துறது இல்லை. தினமும் ரெண்டு நேரம் சாப்பாடு போடுறாங்க. ரெண்டு நேரம் சாப்பாடு. ஏன்னா அவருடைய இது வந்து 3 வேளை சாப்பிடக்கூடாது, மனித உடலுக்கு நல்லதல்ல. 2 நேரம் இலவச சாப்பாடு. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அங்கே சாப்பிட்றாங்க. அங்கே செய்யக்கூடிய ஜட்ஜுங்க கேட்குறாங்க, இவர் மேல் கிரிமினல் கேஸ் இருக்கான்னு பாருங்கள். ஒரு கேஸும் கிடையாது. நீங்கள் என்ன அதை போய் அங்கே போய் கேட்கணுமா? ஒரு கேஸும் கிடையாது. ஆனால் என்ன தப்பு பண்ணீங்கன்னா போலீஸ் போய் விசாரித்து ரிப்போர்ட்டு கொடுங்க. ஒரு ஆசிரமத்துக்குள்ளே போலீஸை அனுப்பலாம். ஹைகோர்ட்டுக்கு தான் நாங்கள் ஒரு வழக்கறிஞராக கேட்குறேன். அது மத நம்பிக்கையை வந்து புண்படுத்தாதா சொல்லுங்கள். ஜட்ஜுங்களுக்கு தான் கேட்குறேன். எப்படி நீங்கள் சொன்னீங்க? அன்னைக்கு கோல்டன் டெம்பிளில் இந்திரா காந்தி இருக்கும்போது போலீஸை உள்ளே அனுப்புனாங்க. இந்திரா காந்தி கொலை செய்யப்பட்டதுக்கு காரணமே அதுதான் ஆச்சு. சீக்கியர்களின் மனசை, கோல்டன் டெம்பிள் தங்க கோயில், சீக்கியர்களின் மனசை புண்படுத்துச்சு. காரணம் எல்லாம் ஷூவோடு உள்ளே போனாங்க கோயிலில். அப்படி இருக்கும்போது போலீஸை நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போலீஸ் உள்ளே போய் செக் பண்ணி ரிப்போர்ட் கொடுங்கன்னு ஒரு ஆசிரமத்துக்குள்ளே போலீஸை நுழையிறதுக்கு நீங்கள் சொல்லலாமா? உங்களுக்கு என்ன அதிகாரம்? ஹைகோர்ட்டுக்கு தாங்க எல்லாம். ஹைகோர்ட்டுனே இல்லை, எதை வேணாலும் சொல்லுவீங்களா? பக்தர்களின் மனத்தை புண்படுத்தாதா? ஆசிரமத்தின் புனிதத்தை அவங்க வர்றவங்களெல்லாம் செருப்பு கழட்டிட்டு உள்ளே வாங்கம்பாங்க, யூனிஃபார்ம் போட்டு ஷூவோடு உள்ளே போவாங்க. அப்போ அவங்களுடைய மனநிலையை பாதிக்காதா? ஆசிரமத்தின் புனிதத்தன்மையை அது பாதிக்காதா? எதுவுமே தெரியாமல் போட்டு விட்டீங்க, உள்ளே போ பண்ணு. 150 போலீஸ்காரன் உள்ளே போயிருக்கான். போலீஸை பற்றி உங்களுக்கு தெரியாதா? எப்படி நடந்துக்குவாங்க? ஆளுங்கட்சி இந்த ஈஷாவுக்கு எதிரானவர்கள்.
அதுக்கு பல விஷயம். இது ஆளுங்கட்சிக்காரன் என்ன பண்ணுவான்னா, திமுக ஆளுங்கட்சின்னா மற்றவங்க இதை பண்ணவே மாட்டான், மனசாட்சி உள்ள எந்த அரசியல் கட்சியும் பண்ண மாட்டான். இந்த திமுக அந்த அவங்களோட சேர்ந்தவன் பூரா அவனுக்கு புத்தி என்னென்னா ஆசிரமத்தை அபகரிக்கணும், இல்லை அவன்கிட்ட அவங்ககிட்ட இருந்து கமிஷன் வாங்கணும். இப்போ சிவசங்கர் பாபாங்கிறவர் ஒரு ஆசிரமம் வச்சுருந்தார். அவர் மேலே குற்றச்சாட்டுகள் இருக்குது, அதுக்கு நான் உள்ளே போகலை. அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டுக்கு நான் வக்கீலாக ஆஜராகலை, அதுக்கு அவர் வேறு வேறு வக்கீல் வச்சுருக்காரு. ஆனால் அந்த ஆசிரமத்தை அபகரிக்க முற்படுறாங்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்க ரெண்டு பேரும், சபரீசனும் இன்னொருத்தரும் சேர்ந்து, உங்களுக்கு ஐசரி கணேஷும், இவங்க ரெண்டு பேரும் ஜாதியின் அடிப்படையில் ஒன்றா சேர்ந்து அந்த ஆசிரமத்தை அபகரிக்க பார்க்குறாங்கன்னு அவருக்கு இருந்து என்கிட்ட உதவி கேட்டான் வந்தது. அப்போ தான் நான் அங்கே போய் ரகசிய கேமராக்கள் வச்சு எவன் உள்ளே வந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், இந்தியா பூரா அவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். இப்போ அவர் அமைதியாக இருக்கிறார். காரணம் எதுக்கு சொல்கிறேன்னா, ஆசிரமத்தை அபகரிக்கிறது தான் அவங்க வேலையே. அதே சிவசங்கர் பாபா 90களில் ஈசிஆர் ரோட்டில் மகாபலிபுரத்துக்கிட்ட ஆசிரமம் வச்சார். அப்போ அவர் ஆசிரமத்தை தீய கொளுத்தி திமுக காரங்க பூரா அபகரித்தாங்க. ஆசிரமத்தை அபகரிப்பது இவங்க வேலை. ஏன்னா அதில் நிறையா நூற்றுக்கணக்கான ஏக்கர் வச்சு டெவலப் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி ஈஷா மையத்தை அபகரிக்கணுங்கிறது திமுக அவருடைய கொள்கை. அதனால தான் பிடிஆர் வந்து அதுக்கு எகென்ஸ்டாக பேசினார். உங்களுக்கு என்ன வேலை, நீங்கள் நிதியமைச்சராக இருந்தீங்க, ஈஷா ஆசிரமத்தை பற்றி நீங்கள் ஏன் பேசுனீங்க? பிடிஆர் கொள்ளையடிக்கணும்னா அவங்க ஏதோ வச்சுக்கிட்டு பக்தர்களை வச்சுக்கிட்டு பக்தர்கள் ஏற்றுக்கிறாங்க, கும்பிடுறாங்க, அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, வச்சுருக்காங்க. திமுக காரனுக்கு அங்கே என்ன வேலை? இதில் வந்துக்கிட்டு இதில் கொண்டு வந்துடலான்னு ஹெச்ஆர்என்சியில் இதை எப்படியாச்சும் கொண்டு வர, ஹெச்ஆர்என்சியில் கொண்டு வர முடியாது. ஏன்னா கோயில்களை தான் ஹெச்ஆர்என்சியில் கொண்டு வர முடியாது, ஆசிரமம். அதனால் இவங்க கண்ணு உறுத்துது, இவ்வளோ பெரிய இது இருக்கா, இதை அமைக்கி பிளாட் போட்டுடலாமே, இதை அமைக்கி நம்ம ஏதாச்சும் பண்ணிடலாமே. stalin ஆல் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதனால் அத்தனை தொந்தரவுகளையும் ஈஷா மையத்துக்கு திமுக சார்பில் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அது மோடி இவங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுனால இவங்களால் ஒன்றும் பண்ண முடியலை. இல்லைன்னா நேரம் துரத்தி அடிச்சுட்டு பிளாட் போட்டிருப்பான் ஈஷா மையத்தை.